Hi friends, welcome to Vazhviyal Virundhil. இன்றைக்கி நம்ம ஒரு சத்தான பாலில் குழந்தைங்களுக்கு கலந்து கொடுக்கக்கூடிய ஒரு பால் பவுடர் தாங்க செய்ய போகிறோம். இனிமேல் Horlicks,Boost எதுவுமே நம்ம வந்து தேவையில்லைங்க. வீட்டிலையே நம்ம வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்க பொருளே தான். நம்ம அதிகமாக காசு கொடுத்து எதுவும் வாங்க தேவையில்ல. பச்சரிசி, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு இதெல்லாம் சேர்ந்து தான் நம்ம வந்து செய்ய போகிறோங்க. இதில் நீங்கள் வெள்ளை உளுந்து எடுத்துக்கலாம், நான் வந்து கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் கருப்பு உளுந்து அதிகமாக எல்லாத்துக்குமே சத்துமாவு போடுற ஒரு வீடியோஸில் போட்டிருக்கேன். அந்த பவுடருக்கும் இந்த மாதிரி தான் செய்வோம் நாங்கள். ஸோ இதில் வந்து இது எல்லாமே தனித்தனியாக வறுத்து தான் நம்ம வந்து செய்ய போகிறோங்க. இதில் ப பருப்பு வகைகள் அதிகமாக நம்ம சேர்த்தனால நல்லா ப்ரோட்டீன் சத்துக்கள் ரொம்ப அதிகமாக கிடைக்கும். இதில் இனிப்புக்காக வந்து பார்த்திங்கன்னா நான் பனை கற்கண்டு, ஏலக்காய் வாசத்துக்காக சுக்கு கொஞ்சம் இவ்வளோ தேவையில்ல, அதில் பாதி போட்டால் போதும். நீங்கள் எந்த அளவு டம்ளரில் எடுக்கிறீங்களோ ஒரு டம்ளர் அதே சம அளவுக்கு அந்த அஞ்சு பொருட்களையும் எடுத்துக்கோங்க. இது சுக்கு வெல்லம். இது போடுற மாதிரி இருந்து அப்படின்னா நம்ம ஏலக்காய் அந்த சுக்கு போட தேவையில்ல, இல்லை பனங்கற்கண்டு மட்டும் போட்டுக்கலாம். இப்போ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தனித்தனியாக வறுத்து எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாம் ஆறின பின்னாடி மிஷினில் கொடுத்து ஒரு கிலோ அந்த மாதிரி ஆகிற மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா டெய்லிக்கும் குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாலில் நீங்கள் காலை மாலை ரெண்டு வேளை கொடுக்குறீங்கன்னா இந்த மாதிரி அதில் போட்டு நம்ம வந்து கொடுக்கலாம். அது இல்லாமல் வெறும் பவுடராக கூட நம்ம நாட்டு சர்க்கரை கலந்து கொடுத்தோம் அப்படின்னாவே நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடுவாங்க. துவரம் பருப்பு போடும்போது இன்னும் வந்து சுவை சூப்பராக இருக்கும், வாசமும் நல்லா மணமாக இருக்கும். இதில் கொஞ்சமாக சுக்கு ஏலக்காய் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. எல்லாம் வறுத்து எடுத்து வச்சாச்சு. இப்போ பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி மிஷினில் கொடுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நார்மலாக நீங்கள் வீட்டில் எப்படி பால் வந்து இது பண்ணுறீங்களோ அந்த மாதிரி காய வச்சு ஒரே ஒரு ஸ்பூன் போட்டு கொடுத்துக்கலாம். இது வந்து சாப்பிட்றதுக்காக நான் கொஞ்சம் பரபரன்னு அரைச்சி வச்சுருக்கேன். பால் நல்லா காய வச்சுட்டு நல்லா அரைச்சி பவுடர் இல்லைங்களா, அதில் ஒரு ஸ்பூன் வந்து அதில் ஆட் பண்ணி சுகர் ஆட் பண்ணாமல் நம்ம கொடுக்கலாம். இப்போ Horlicks,Boostல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சுகர் ஆட் பண்ணியிருப்பாங்க. அது இல்லாமல் நீங்கள் வேறு சுகர் போட்டு கொடுக்கும்போது சுகர் லெவல் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஹைஜீனிக்காக நீங்களே வீட்டில் செஞ்சு கொடுங்க. ஆரோக்கியம் என்பது அனைவரின் வசமாகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இயற்கையோடு இணைந்து வாழ்வோம், வாழ்வில் வளம் பெறுவோம். என்னுடைய சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.